Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் புத்தாண்டு பலன்கள் தான் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். பொது பலன்கள் பார்க்கும் பொழுது அன்றைய தினம் பார்க்கும்பொழுது ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கிரகங்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கன்னியில் கேது, தனுசுல சூரியன் புதன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இது மாதிரி தான் கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது. இந்த வகையில் பார்க்கும்போது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு காலம் நல்ல காலமாக மாறப்போகிறது. ஏனென்றால் அந்த ஆண்டிலேயே வருஷ கோள்களான குரு மாறப்போகிறார், ராகு கேது மாறப்போகிறார், சனி பகவான் மாறப்போகிறார். சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இது திருக்கணிதப்படி மாறக்கூடிய அமைப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்த பிறகாக மே மாதம் பதினான்காம் தேதி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி ஆகிறது, குரு மாறுகிறார். அதற்கடுத்ததாக பதினெட்டு ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது இந்த நான்கு கிரகங்களும் பெயர்ச்சி ஆகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மூன்று நான்கு மாதங்கள் கஷ்டங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் பிரச்சனைகள் அகன்றுவிடும். அப்போது கிரகங்கள் எல்லாருமே மாறும் பொழுது, பெரும்பாலான கிரகங்கள் மாறும் பொழுது நன்மையே விளையக்கூடிய அம்சமாக இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரிஷபத்தில் குரு இருந்துட்டு இருக்கார், வக்ரம் வக்ரம் பெற்று இருந்து கொண்டிருக்கிறார். அவர் வக்ர நிவர்த்தி ஆகி அதுக்கப்புறம் நிலையாக இருந்து அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு பிரவேசமாக போகிறார். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ ரிஷபத்தில் இருக்கும் பொழுது அவர் வந்து மிருகசீரிஷம் நட்சத்திரத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார், செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது பூமி லாபங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். எல்லாருக்குமே இடம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் இடம் கிடைக்கும், வீடு கட்டுவார்கள், புதுமனை புகுவார்கள், வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார், திருமணமும் நடக்கும், இதெல்லாமே நடக்கும். அப்போது சுபகாரியங்கள் அதிகமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நடக்க இருக்கிறது. இந்த குருவுடைய தன்மை மூலமாக சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். கேது பகவான் கன்னியில் இருந்து அப்பயும் முடிய போது நல்லா கேட்டுங்க, ஒரு கிரகங்கள் வந்து முடித்து பயிற்சி ஆகும் பொழுது நல்லது செஞ்சுட்டு தான் போவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அப்போ இது நாள் வரைக்கும் கெடுத்துக்கூடிய இந்த கேது நல்ல சுபமான பலனை கொடுப்பார், அந்த இடத்துக்கு உண்டான பலனை கொடுப்பார். அப்போ கன்னி ராசியில் இருக்கும் பொழுது, புதனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது கல்வியில் வளர்ச்சி கொடுப்பார், பெண்கள் வகையில் ஏற்றம் கிடைக்கும், குழந்தைகள் கல்வி முன்னேற்றமாக பாதை செல்லும், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு இல்லையா, அப்போ பாதுகாப்பு அடுத்த வருடம் முடிஞ்சோடனே, அடுத்த வருடத்தில் ஆரம்பிச்சிட்டோடனே அரசாங்கத்து மூலியமாகவும் தன்னார்வ தொண்டர் மூலியமாகவும் எல்லாமே விரும்பி வருவாங்க. குழந்தைகள் பாதுகாப்பை ரொம்ப உறுதிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது. அப்போ கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் கிருமிகள், விஷ ஜந்துக்கள் இது மூலிமா பரவக்கூடிய விஷயங்கள்லாம் கட்டுப்படுத்தப்படும். அதுக்கெல்லாம் மருந்து வந்துடும், கண்டுபிடிச்சிருவாங்க. புதிய வைரஸ் கிருமி வரப்போகிறது, அதுக்கும் மருந்து கண்டுபிடித்து மக்களுக்கு ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். புயல், வெள்ளம், அதிகமான மழை இதெல்லாமே பொழியக்கூடிய அம்சமாக இருக்குது. அடுத்த வருடம் நல்லாவே இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். இருந்தாலும் மக்களுக்கு அவ்வளோவா பெரிய ஆபத்து வராது. விபத்துகள் அடிக்கடி ஏற்பட்டுக்கொண்டே இருக்கும். அதுவும் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம், தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் அந்த விபத்துகள் குறைவு ஏற்படும். அது வரைக்கும் தான் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆபத்து விபத்து ரெண்டுமே ஏப்ரலுக்கு மேலே சரிசமமாகிடும். மக்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்திலுமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக அதோடும் இருக்க போகிறது. நியாயமான கோரிக்கைகளை வைத்து அவர்கள் அதில் வெற்றி பெறுவார்கள். மக்களுக்கு வெற்றி கிடைக்கும். காவல்துறை, இராணுவம் எல்லாமே பலப்படுத்தப்படும். பெண்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக காணப்படுது. பெண்கள் வந்து எல்லாவற்றிலுமே இருக்க போகிறது. நடத்த நல்லா கேட்டுங்க, அடுத்த வருடம் பெண்கள் காவல்துறையிலே அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு வரப்போகிறது. பணக்காரர்களுடைய குணம் மாறுபடும், கொஞ்சம் மக்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போது ரட்டன் தாத்தா இறந்துட்டார், அவர் எவ்வளோ நன்மை தானம் தர்மம் பண்ணிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் பார்த்து இப்போது அடுத்த வருடக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களால் பெரிய செல்வந்தர்கள், செல்வந்தர்கள் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இப்போ பணக்காரர்கள், கோடீஸ்வரர் அப்படி சொல்கிறோம், தொழிலதிபர்கள் அப்படிலாம் சொல்கிறோம். அவர்கள் எல்லோருமே மக்களுக்கு தான தர்மம் செய்வார்கள், மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவணும் அப்படின்ற அந்த எண்ணம் வரும். இது இல்லாமல் புதிய கட்சிகள் ஆரம்பிக்கப்படும், அதன் மூலிமா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். இப்பொழுது அரசியல் வரக்கூடியவர்கள் எல்லாமே ஆராய்ந்து அனுபவித்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையில் தான் வருவார்கள். ஏனென்றால் கிரக நிலைகள் அப்படித்தான் இருக்கிறது. அப்போது இனி இப்போ வரக்கூடியவங்க எல்லாமே மக்களுக்கு நன்மை தான் செய்வார்கள். அப்படி எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. இது மாதிரி தான் நடக்க போகுது. புரட்சி ஏற்படும், ஆன்மீகத்திலையும் புரட்சி ஏற்படும், அரசியலில் புரட்சி ஏற்படும். இந்த இரண்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக நடக்கும். இப்போ எல்லாமே எல்லா வகையிலும் நல்லா நடக்க போகுது. உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. இந்நாள் வரைக்கும் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் அப்படின்ற கொள்கைப்படி மக்களுக்கு எல்லாமே பகிர்ந்து அளிக்கப்படும். மேலோர், சிறியோர், ஏழை, பணக்காரர் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே சமத்துவமாக இருக்கணும், எல்லாருக்கும் ஒத்து வரணும். ஜாதி மத மே பேதமின்றி, இனம் மொழி மாறுபாடின்றி, அந்நிய இனத்தவர்கள் அப்படிலாம் சொல்லாமல் எல்லாரும் ஒரு இனம், எல்லா மக்களுக்கும் ஒரே சிந்தனை தான் இருக்குது, எல்லா மக்களும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அதனால் எல்லாருக்கும் ஏழைகளுக்கு, பெரும்பாலும் ஏழைகளுக்கு, அவங்க எந்த மதத்தில் சார்ந்தவங்களும் சரி, ஜாதி மதம் இனி இனம் மொழி பேதம் அற்று வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு எல்லாமே நல்லது கண்டிப்பாக நடக்க போகுது. அதனால் இது நடக்கும்னு சொல்லிட்டு எல்லா வகையிலும் ஏற்றம் இருக்க போகுது. இந்தியா தலை நிமிர்ந்து இருக்க போகிறது. இந்திய நாடு ஒரு பெரிய பாராட்டை பெறப்போகிறது என்று சொல்லி, வலிமையான நாடாக மாறப்போகிறது என்று சொல்லி, அதற்குரிய அறிகுறி கண்டிப்பாக அடுத்த வருடத்தில் தெரிய இருக்கிறது என்று சொல்லி பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலனை இப்பொழுது பார்க்கலாம்.
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
சிம்மராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படா போகும் அப்படின்னு இப்போ போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துடுச்சு. கண்டிப்பாக கிரகங்களுடைய மாற்றத்தால் சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதனால் வரப்பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே போயிடும். ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. ரெண்டாம் இடத்துல கேது இருந்தாங்க, எட்டாம் இடத்துல ராகு இருந்தாங்க, ஏழாம் இடத்துல சனி இருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளாக இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பத்தாம் இடத்துல குரு, எல்லாமே இப்போ விலகிடும். குரு பதினொன்றுக்கு வர போகிறாரு, கேது ஜென்மத்துக்கு வர போகிறாரு, ராகு ஏழாமுக்கு போக போகிறாரு. எல்லாமே நல்லது நடக்க போகுது. அப்போது நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பெரும்பாலும் குருவோட பயிற்சி நல்லா தான் இருக்க போகுது. இதனால் வரைக்கும் பட்ட கஷ்டங்களெல்லாம் விலகிடும். பணப்பற்றாக்குறை தீரும். கேட்டிருந்த இடத்துலாம் உதவி கிடைக்கும். பணம் வந்து சேரும். அது மூலிமா நல்ல லாபமான போக்கு தென்படுகிறது. குடும்பத்தில் அந்யோன்யமாக இருப்பாங்க. பணம் வந்துட்டாலே சந்தோஷம் வந்துடும் இல்லையா? சண்டை சச்சரவு போயிடும், ஒற்றுமையாக தான் ஏற்படும். அந்த பணத்தை வச்சு நீ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் இப்படி தான் யோசிப்பீங்க. சண்டை போடுறதுக்கு நேரம் இருக்காது. அதுதான் உண்மையான விஷயம். அப்போது கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்கள் மனம் மகிழ்ச்சியோடு இருக்க போகிறீங்க. அது எனக்கே தெரியுது இப்போது. அப்போது புதுசு புதுசாக நீங்கள் திட்டம் தீட்டி அது மூலமாக முன்னேற்றம் ஏற்படலாம். பிளான் பண்ணி வெற்றி பெறலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அவசர குணம் ஆத்திர குணத்தை கொஞ்சம் விட்டுடுங்க. மற்றபடி நல்லாயிருக்கும் போதெல்லாம். உடல்நலம் இல்லாதவங்களுக்கெல்லாம் உடல் நலம் நல்லாயிடும். தகுந்த மருத்துவம் ஏற்படும். அது மூலிமா நோய் தீர்ந்துடும், நல்லாயிடுவீங்க. புதிய வாய்ப்புகள் உருவாகும். கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு அரசியலில் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து கண்டிப்பாக ஏற்படும். புதிய பொறுப்பு வரும். ஏற்கனவே ஒரு பொறுப்பு இருக்கும், அதுக்கு மேலே ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. பிரபலமாகப்படுங்க, மற்றவங்களால் பேசப்படுவீங்க. அரசு துறையில் இருந்தால் பெரிய அதிகாரியாக வருவீங்க. ப்ரொமோஷன் கிடச்சிரும். உங்களுக்கு பார்த்து மதிப்பு கொடுக்கக்கூடிய அளவில் ஒரு திறமை பெற்ற அதிகாரியாக இருக்க போகிறீங்க. அது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் தந்தை வழியால் உறவு பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை இதெல்லாமே இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போது சரிசமமாக வந்துடும். அந்த பூர்வ பெரும்பாலும் பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்ந்து உங்களுக்கு வரக்கூடிய பங்கு உங்களுக்கு வந்து சேரும். அதே போதுமே உங்களுக்கு நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லாம் நல்ல நடக்கும்.
அதன் பிறகு பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். பயணங்கள் மூலிமா நல்ல லாபங்கள் கிடைக்கும். இருந்தாலும் பயணங்களில் சில பொருள் திங்ஸ்லாம் எடுத்துன்னு போகிறீங்களா, அப்போலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிம்மராசிக்காரனுக்கு திங்ஸ்லாம் எடுத்துன்னு போனால், ஏன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது சில ஞாபக மறதி ஏற்படும் கண்டிப்பாக. அப்போது நம்ம கொண்டு போகிற பொருட்கள் காண போகிறதுக்கோ திருட போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். அது இல்லாமல் அதிகமாக பேச்சை குறைத்து கொள்ள வேண்டும். அதிகமாக பேசக்கூடாது. அதிகமாக பேசினாலே பிரச்சனை தான் வரும். அதனால் உங்களை நல்லவங்களை அவங்களை கெட்டன்னுவாங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. அதிகமாக பேசினாலே கெட்டவன்டுவாங்க. குறிப்பறிந்து பேச வேண்டும். அப்படி பேசி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. இது இல்லாமல் தந்தையார் வழி உடல்நலம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கும், அவங்க சரியாயிடுவாங்க. அதுக்கப்புறம் புதிய பொருட்கள் வாங்கி சேர்ப்பீங்க. வாகனங்கள் வண்டி சேர வந்து சேரும். வீடு மனை அதெல்லாம் வாங்கி போடுவீங்க. சொத்து சுகம் சேரும். அதுக்காக அப்படி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல வகையில் உதவிகள் வந்து கிடைக்கும். பெரும்பாலும் நிர்வகிக்கக்கூடிய திறமை உள்ளவங்களுக்கு நல்ல அது மூலிமா பலன் கிடைக்க போகுது. பாதுகாக்கும் செக்யூரிட்டி சொல்கிறாங்க இல்லையா, அதில் அந்த துறையில் இருக்கவங்க, சூப்பர்வைசராக இருக்கவங்க, இவங்கெல்லாமே நல்ல நிலைமைக்கு வருவாங்க. முன்னேற்றம் ஏற்படும். அவங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் முன்னேற்றமாக இருக்க போகுது. நல்ல வழி தான் தென்படுகிறது உங்களுக்கெல்லாம். இதுக்கப்புறம் சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தனியாக இருக்கோம், தனித்து விட்டுப்பட்டோம் அப்படி தான் ஒரு ஏகாந்தமாக ஒரு ஏக்கமாக இருந்தீங்க. அதெல்லாமே மீறி இப்போது நம்மளுக்கும் நாலு பேர் இருக்காங்க பேசுறதுக்கு, பழகிறதுக்கு, உதவி பண்ணுறதுக்கு அப்படின்னு தான் நினைக்க போகிறீங்க. அதுதான் கண்டிப்பாக நடக்க போகுது. அப்போது கிரக மாற்றத்தினால எல்லா வகையுமே ஏற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகுது. விட்டது போயிடும், விலகி போனது வந்து சேரும். அது பொருளாக இழக்க இழப்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், எதுவாக தான் இருக்கலாம், திரும்பி வந்து சேர்ந்துடும். திரும்பி அந்த பொருட்களும் வேறு வகையில் வந்து சேரும். இது மாதிரிலாம் இருக்கும். நஷ்டங்கள் குறைவாக இருக்கும், லாபங்கள் அதிகமாக இருக்கும். இது மாதிரி தான் உங்களுக்கு வரப்போகுது. துணிஞ்சு செய்யக்கூடிய முடிவால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இது இல்லாமல் இந்த ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, கடுமையான உழைப்பு செய்கிறவங்க, நெருப்பில் வெந்து வேகக்கூடியவங்க, அது மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாமே நல்ல காலம் இருக்குது. அவங்க அதை விட்டு வரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அதுலேயே அவங்களுக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்துச்சு இல்லை, அப்போது அதுலேருந்து நல்ல ஒரு உதவிகள் கிடைத்து வேலையை கஷ்டமாக செய்கிற வேலையை ஈஸியாக செய்வீங்க. புரிஞ்சிட்டிங்களா? அது மாதிரி தான் நடக்க போகுது. இப்போல்லாம் மாடர்ன் டெக்னாலஜி வந்துடுச்சு எல்லாமே, அதனால தான் ஈஸியாக எல்லாமே நடக்குது. அது மாதிரிலாம் வருது. அப்போது கண்டிப்பாக அது மாதிரி நடக்க போகுது. உங்களுடைய ராசியாதிபதி சூரியனாக இருக்கிறனால சிவனுடைய அம்சமாக விளங்கப்படுகிறார். அப்போது எம்பெருமான் சிவபெருமானை வழிபட்டு வாருங்க. திருவண்ணாமலை உங்களுக்கு மிக த சேத்திரமான விளங்கமாக தலமாக விளங்கப்படுகிறது. அங்கே போயிட்டு கிரிவலம் வரலாம். நல்லா கேட்டுங்க. பௌர்ணமியில் தான் கிரிவலம் வரணும்னு அவசியம் இல்லை. அமாவாசையிலும் வரலாம். அமாவாசையும் பௌர்ணமியும் நீங்கள் கிரிவலம் வந்தால் மாறி மாறி பண்ணுங்கள். ஒரு மாதம் அமாவாசையில் போயிட்டு வாங்க, ஒரு மாதம் பௌர்ணமியில் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லதும் கெட்டதும் கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரிலாம் உண்மை. அங்கே அமாவாசையிலும் கிரிவலம் பண்ணுவாங்க, போய் பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பலன்கள் உண்டு.
அப்போ அந்த வகையில் உங்களுக்கு அந்த மாதிரி ஏற்றங்கள் ஏற்பட போகுது, நல்லா வர போகிறீங்க. முடிந்தால் பஞ்சபூத ஸ்தலங்கள் போயிட்டு வரலாம். சிவபெருமானுடைய பஞ்சபூத ஸ்தலங்கள், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்தலங்கள் போயிட்டு வரலாம். அதெல்லாம் போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். இல்லைன்னா சிவன் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் போயிட்டு வரலாம். இது மாதிரி சிவபெருமானுடைய ஸ்தலங்கள் நீங்கள் போயிட்டு வந்தால் அது ஒரு ரெண்டு எப்படி முடியும்? ஒரு சுற்றுலா முனை போனால் ஈஸியாக முடிஞ்சிடும். அது மாதிரி சுற்றுலாவில் கலந்துக்கிட்டு போயிட்டு வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை தீரப்போகுது. இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ஆசிரியர் துறையில் இருந்திருப்பாங்க, அறிவு சார்ந்த துறையில் இருப்பாங்க, நம்மளுக்கு குருமாராக இருக்கலாம், இல்லை குரு போற்றத்தக்க வகையில் உள்ளவங்க, ஏழ்மை நிலைமையில் கண்டிப்பாக இருப்பாங்க. எல்லாமே நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லா சாமியாரும் நல்லா வசதியாக வாய்ப்பெல்லாம் இருப்பாங்க, எல்லா குருமாரும் வசதியாக இருப்பாங்கலாம் சொல்லவே முடியாது. கஷ்டப்படுறவங்களும் உண்டு. அப்படிப்பட்டவங்களுக்கு உதவித்தசை பண்ணலாம். சாதுக்களுக்கு அன்னம் அளிக்கலாம், அவங்களுக்கு தேவையான உதவிகள் பண்ணலாம், பெரியவங்களுக்கு பண்ணலாம், முதியோர்களுக்கு செய்யலாம். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முதியோர் இல்லம் சென்று அவங்களுக்கு தேவையானது செஞ்சால் ரொம்ப விசேஷம். நான் பார்த்துக்கிறேன், இந்த மாதிரி உங்களுக்கு தேவையானது வாங்கி கொடுக்குறேன், இப்படி தான் சொல்லலாம். அந்த ஒரு ஆறுதலான வார்த்தை அதுதான் அவங்க ஏங்கின்னு இருக்கிறது அங்கே, வேறு ஒன்றுமே இல்லை. அது நீங்கள் சொன்னாலே அந்த புண்ணியம் வந்து சேர்ந்துடும் உங்களுக்கு. நீங்கள் செய்கிறீங்களோ செய்யணுங்களோ அடுத்த பட்சம் நான் உங்களை பார்த்துக்கிறேன், நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள், அதுலேயே நல்ல விஷயம் நடக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் நல்லா கண்டிப்பாக நல்லா இருக்க போகுது. நான் சொன்ன இந்த இறைப்பறிகள் தான் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு ஒரு புதுவிதமான வாய்ப்பு உருவாக போகிறது. அது உத்தியோகத்தில் இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம். அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலிமா நல்ல பலன் பெறுவீங்க. வெளியூர் வெளிநாட்டு தொடர்புலாம் கண்டிப்பாக ஏற்படும். அதுக்குண்டான காலங்கள் தான் இப்போ வந்திருக்கு. அது மாதிரிலாம் ஏற்பட போகுது. தைரியமாக எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம், துணிச்சலாக செய்யலாம். இது வரைக்கும் முடங்கி கிடந்த சிம்மராசிக்காரங்களாம் வெளியில் எழுந்து வந்து வாழ்க்கையில் எதிர்த்து போராடலாம், வெற்றி பெறலாம். கண்டிப்பாக இது உண்டு. போட்டி பந்தயம்லாம் கலந்துங்க, இனிமேல் அதில் வெற்றி பெறுவீங்க. பரிசு பாராட்டு வந்து சேரும். புதுவிதமான ஆராய்ச்சியில் ஈடுபடலாம் நீங்கள், அதில் வெற்றி பெறலாம். புதிய நிர்வாகிக்கு ஒரு திறமை. இப்போ உங்கள்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா அதில் அந்த வேலையில் கரெக்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பெருமை வந்து சேரும். பலரால் பாராட்டப்படுவீங்க. சொல்கிறாங்க திடீர்னு ஒரு போ ஒரு இதில் பார்க்குறோம், இந்த கண்டக்டர் நல்லா பணியாற்றினார் மக்களுக்கு அப்படின்வாங்க. திடீர்னு ஒரு டிரைவர் நல்லா மக்களை காப்பாற்றிட்டாரு, தனக்கு ஏதாவது நேரில் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு மக்களை காப்பாற்றிட்டார், பிரேக் போட்டுன்னுவார். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன இதுதான். இது எவ்வளோ பெரிய விஷயம், எல்லாருடையும் பேசப்படுது இல்லையா, பிரபலமாக வராங்கல்ல, அது மாதிரி தாங்க சொல்லியிருக்கேன். அது மாதிரிலாம் உங்களுக்கு நடக்க போகுது. அப்போது அதுக்கான முயற்சியில் இறங்குங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருடம் எல்லா வகையிலுமே அருமையான மா வருடமாக இருக்க போகுது. இது வரைக்கும் பயந்திருந்ததெல்லாம் போய் தைரியம் ஏற்பட்டு, தன்னம்பிக்கை ஏற்பட்டு, துணிச்சல் ஏற்பட்டு எல்லாவற்றையும் முன்னேற்றமாக நீங்கள் எதிர்த்து சாதித்து சாதனை புரிஞ்சு இந்த வருஷத்தை கடந்து வர போகிறீங்க. கிரகங்கள் மாற்றத்தினால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா நடக்கும். முற்பாதி கொஞ்சம் காசு கஷ்டக்குறைவாக கவனக்குறைவாக இருந்தால் கூட பிற்பாதி நல்லாயிருக்கும். ஒரு மூணு நாலு மாதம் அஞ்சு மாதம் தான், அதுக்கப்புறம் நல்லாவே இருக்கும். கிரகங்கள் மாற்ற பயிற்சி ஏற்படும் போது கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அதனால் இதனால் வரைக்கும் ப கட்ட கஷ்டப்பட்டிருந்த நீங்கள் இனிமேல் நல்லா எழுச்சி பெற்று புதுவிதமான ஒரு மனிதனாக உருவெடுத்து புதிய வாழ்க்கை, நியூ லைஃப், நியூ ஸ்டைல் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் வாழ போகிறீங்க. அதுக்குண்டான வருடமாக தான் இந்த வருடம் அமைஞ்சு.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.